Trichy ரயில்வே சந்திப்பில் ஆர்பிஎஃப் வீரர்கள் நடத்திய சோதனையில் பதினெட்டு லட்சம் ரொக்கம் மற்றும் பல கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கம் கைப்பற்றப்பட்டுள்ளது. பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் கள தகவலை எமது பக்ருதீன் வழங்க கேட்கலாம். பக்ருதீன், தற்பொழுது வணிக வரித்துறை இந்த நோட்டுகள் மற்றும் தங்கம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தற்போதைய கள நிலவரம் என்ன? கூடுதல் விவரங்கள்.
ராம்குமார், அதாவது மங்களூர் விரைவு எக்ஸ்பிரஸ் வண்டியில் தான் இந்த இன்று அந்த பணம் நகை என்பது பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக திருச்சிக்கு வருகை தந்த பயணிகளை ஆர்பிஎஃப் வீரர்கள், அதாவது ரயில்வே பாதுகாப்பு படை வீரர்கள் சோதனை செய்த போது கணக்கில் வராத பணம், நகை மற்றும் உள்ளிட்ட ஒரு பையில் இருப்பதை கண்டறிந்து தற்போது அதை கைப்பற்றிருக்கார்கள். அந்த காட்சியை நாம் பார்க்கலாம். தற்போது இந்த இடமானது Trichy ரயில்வே நிலையத்தில் உள்ள ஆர்பிஎஃப் அலுவலகமாக இருக்கிறது. இங்கு தற்போது அந்த நகை மற்றும் பணங்களை கணக்கிடும் பணி என்பது நடைபெற்று வருகிறது. Trichy ரயில்வே பாதுகாப்போடை மூத்த கோட்ட ஆணையர் டாக்டர் அபிஷேக், உதவி கோட்ட ஆணையர் பிரதீப் நாயர், ஆய்வாளர் செபஸ்டியான் தலைமையிலான போலீசார் Trichy ரயில்வே சந்திப்பில் சோதனையில் ஈடுபட்ட போதுதான் சென்னையிலிருந்து Trichy வந்த மங்களூர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் வந்த மதுரையைச் சேர்ந்த லட்சுமணன், வயது இருபத்தி ஆறு என்பவரது பையில் வைத்திருந்த பல கோடி மதிப்புள்ள தங்க நகை மற்றும் ரொக்க பணம் என்று கூறப்பட்டது. குறிப்பாக தற்போது அது வணிக வணிக வரித்துறை அதிகாரிகள் மற்றும் வருமான வரித்துறை அதிகாரிகள் அந்த நகை மற்றும் பணத்தை தற்போது அந்த ஆய்வு என்பது நடத்தப்பட்டு வந்தாலும் இதற்கான உரிய ஆவணங்கள் இல்லை என்பது முதற்கட்டமாக தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக இதனை அடுத்து இந்த நகை மற்றும் பணத்தை கணக்கீடு செய்து அந்தந்த அலுவலகத்துக்கு, அதாவது வருமான வரித்துறை மற்றும் வணிக வரித்துறைக்கு அனுப்பி வைத்து மேலும் அவர் கொண்டு வந்தவர் மீது நடவடிக்கை என்பது மேற்கொள்வதற்காக தற்போது அந்த பணிகளை தற்போது ஆர்பிஎஃப் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக Trichy ரயில் நிலையத்தில் இன்று காலை இந்த சம்பவம் அறிந்ததும் இந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து இந்த பகுதியில் அந்த கணக்கிடும் பணி முடிவடைந்தவுடன் அந்தந்த அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்து இந்த பணம் மற்றும் நகையை ஒப்படைக்க இருக்கிறார்கள். குறிப்பாக நகை மட்டும் ஆபரண நகையாக இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி எண்பத்தி ரெண்டு கிலோகிராம் இருக்கிறது. குறிப்பாக ஒரு கிலோவை தாண்டி இருக்கும் நகை என்பதால் கிட்டத்தட்ட ஒன்று எண்பத்தஞ்சு லட்சம் என்ற மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து அந்த பணிகள் என்பது நடைபெற்று வருகிறது. Trichy ரயில் நிலையத்தை பொறுத்தவரை பயணிகளை கண்காணித்து அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த பொருட்களுக்கு உரிய ஆவணங்கள் இருக்கிறதா என்று ஒரு பக்கத்து பகுதி பார்த்தாலும் பல்வேறு நடவடிக்கைகளை ரயில்வே துறை எடுத்து வந்தாலும் தற்போது இன்று காலை இது போன்ற ஒரு சம்பவம் இந்த பகுதி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து அந்த நகை பணங்களை கணக்கீடும் செய்யும் பணியில் தற்போது ரயில்வே போலீசார் மற்றும் வணிக வரித்துறை அதிகாரிகள், வருமான வரித்துறை அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். ராம்குமார்.
பக்ருதீன், தற்போது மதுரை சேர்ந்த நபர் இந்த பணம் மற்றும் நகை கொண்டு வந்ததாக தெரியப்பட்டுள்ளது. மேலும் இந்த பணத்திற்கு ஆவணம் இல்லாத நிலையில் அவர் எங்கிருந்து இந்த நகை மற்றும் பணத்தை கொண்டு வந்தார் என்ற விவரம் தெரிய வந்துள்ளதா?
முதல் கட்டமாக அவர் மங்களூர் விரைவு வண்டியில் வந்திருக்கிறார். அவரிடம் வழக்கமான சோதனையில் ஈடுபட்ட போதுதான் அவர் கைப்பையில் இருந்ததை முதல்படியாக அவர்கள் பார்த்து இந்த நடவடிக்கை என்பது ஈடுபட்டாலும் அவரிடம் இருக்கக்கூடிய அந்த பில் என்பது போலியானதாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து அவர் எந்த அவர் செய்து வரும் பணி அவர் சொந்த பணத்தில் நான் வாங்கி வருகிறேன் என்று தகவல் தெரிவித்தாலுமே உரிய ஆவணங்கள் அவரிடம் இல்லை என்பது முதல் குற்றச்சாட்டாக இருக்கிறது. எனவே தற்போதுதான் அந்த நகை மற்றும் பணத்தை அந்தந்த துறை அதிகாரிகள், சுங்கத்துறை அதிகாரிகள் மற்றும் வருமானத்துறை அதிகாரிகள் மற்றும் வணிகவரித்துறை அதிகாரிகளுக்கு தெரிவித்து அவர்கள் அந்த கொண்டு வந்த பயணி லட்சுமணனை அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. தொடர்ந்து இது போன்று அதாவது ஆவணங்களின்றி நகை மற்றும் பணங்கள் எடுத்து வருவது சட்டப்படி குற்றமாகும். அதற்கான நடவடிக்கைகளை தற்போது ரயில்வே பாதுகாப்புத்துறை பாதுகாப்புப்படை வீரர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். ராம்குமார்.
பக்ருதீன், கள தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி.